மக்களே நம்புங்கோள், நானும் புலித்தலைவரும் சீனாவில் அருகருகே உட்கார்ந்து நூடுல்ஸ் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது எடுத்த காணொளியை தான் நீங்கள் இங்கே கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆமை சூப்பு போடலான்னு நினைச்சோம். ஆனா ஆமைய பச்சையா சாப்பிட்டா நல்லா இருக்கும் சீனாக்காரன் சொன்னான். தமிழை மறக்க முடியுமா? சவாலை ஏத்துக்கிட்டு நானும் தலைவரும் ஆமைக்கறி சாப்பிட்டோம். வரும்போது புஜ்ஜி குட்டிக்கும் ஆமைக்கறி வாங்கிட்டு வந்தேன். நான் சொல்றதையெல்லாம் நம்புறதுக்கு ஒரு கூட்டமும், எதை பேசினாலும் கை தட்டுறதுக்கு ஒரு கூட்டமும் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டுல என்னை யாரும் அசைச்சிக்க முடியாது. தோத்தாலும் மீசையில மண் ஒட்டாம பேசுறதுல வீரன்னா புலி வீரன், புளுகு வீரன் இல்ல.
அடே, என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.